V I P Kongu வரன் தேடும் வரம். எங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் கொங்குக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்களோட வீட்டில் உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வரன் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் நிறைய நண்பர்கள் வந்து பதியிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதில் வந்து நம்மக்கிட்ட பதியிறாங்க. ஐடி மாப்பிள்ளைங்க வந்து இப்போ நிறைய வர்றாங்க. பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளைங்களும் அதிகமாக வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வசதி கம்மியாக இருக்கிற ஜாதகங்கள்லேருந்து வசதி அதிகமாக இருக்கிற ஜாதகங்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸில் வந்து பதியிறாங்க. ஒன்லி ஒன் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆஃபீஸோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு நானூற்றி ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஏழு ஜீரோ ஆறு ஏழு அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர். நான் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் தரேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு பொண்ணுக்கோ பையனுக்கோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபோட்டோ அண்ட் ஜாதகம் அதை மட்டும் நீங்கள் அனுப்புனீங்கன்னா போதும். அதை பார்த்துட்டு என்ன மாதிரியான வரன் வேணும் அப்படின்றத நாங்கள் உங்ககிட்ட கேட்டுட்டு அதற்கேற்ற மாதிரியான ஜாதகங்களை நீங்களே எங்களோட வெப்சைட்டில் போய் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கான்டாக்ட் நம்பர் எடுத்து நீங்களாவே டைரெக்டாகவே பொண்ணோட வீட்டில் பேசிக்கலாம். சிறந்த முறையில் வந்து நாங்கள் இந்த சேவையை வந்து நாங்கள் பதினைந்து வருட காலமாக நல்ல முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கொங்கு நண்பர்கள் எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். நிறைய திருமண காரியங்களும் முடியுது. இப்போது ஆடி மாதம்ன்றதுனால வரன் பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் இந்த ஒன் மந்த்தாக நம்ம பெண்டிங்கில் வச்சுருந்துருப்போம். ஸோ நாளைக்கு ஆடி பதினெட்டு நான் எல்லோரும் நல்ல முறையாக கோவிலுக்கு போங்க. அதோ அதோட அந்த கையோடையே ஜாதக ஃபோட்டோ அனுப்பி வைங்க, நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஜாதகம் ஃபோட்டோவும் அனுப்புங்க, பார்த்துக்கலாம்.